இண்டஸ்ட்ரியில் எவ்வளோ காமெடியன் இருக்காங்களோ எல்லாரையும் அள்ளி உள்ளே போட்டிருக்காங்க. காமெடிக்கு பஞ்சமே இல்லை. இதில் வந்து அந்த பேங்க் ராபரி அதெல்லாம் வந்து இதில் வருது. நல்லா சிறப்பாக இருக்குது.
நல்லா இருந்துச்சு, ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கலாம்.
போர் அடிக்கல, லேக்
லேக் இருந்துச்சு அங்கங்க, பட் ஆனால் படம் சூப்பராக இருந்துச்சு. நல்லா பார்க்கலாம், ஃபேமிலி ஆடியன்ஸ் நல்லா பார்க்கலாம். ஒரு ரெண்டு ஹவர் வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம்.
அடுத்தப்பறம் இந்த படத்தை வந்து தூக்கி கொண்டு போயிருக்காரு. அவர் எல்லாம் வந்து கொஞ்சம் படம் லேக் ஆயிருந்திருக்கும். ஆனா அவர் இல்லைன்னா அவர் தான் இந்த படத்தை காமெடி பண்ணிருக்காரு. ஓவரால் நல்லா இருக்கு. அவர் பக்காவா படம்.
ஆ, அப்புறம் வைபவ் வைபவ் அதுல்யா.
மியூசிக் வந்து எப்படி சொல்றதுன்னா வந்து ஏஞ்சி ஆடவும் வைக்கல, தூங்க வைக்கல,
அடங்கப்ப தாமரை ஒரு தமிழ் பேரு என்ன?
போயிருக்காரு.
வைபவ் எப்படி பண்ணிருக்கா? வைபவ் வைபவ் எப்படி பண்ணி
ஆனந்த் பாபு,
ஆ, ஆனந்த் பாபு.
ப்ரோ அவர் எப்படி சொல்றது, அவர் ஒரு ஆக்டர்னு
ஆ, ஆனந்த்ராஜ், ஆனந்த்
ஆனந்தராஜ்,
காமிச்சிருக்காரு, நல்லா ப்ரொஃபஷனலா பண்ணிருக்காரு. நல்லா இருக்கு. ஃப்ரேம்லாம் பக்கா வச்சிருக்காங்க. நல்லா இருக்கு படம்.
ஆனந்த்ராஜ் நடிப்பு. ஆனந்த்ராஜ்
அடங்கப்பம் தாமர.
ஆ,
எல்லாத்துக்கும் ஒர்க் அவுட் ஆகுது ப்ரோ படம். எல்லாரும் எல்லா காமெடி நல்லா இருக்கு.
நான் தான் பார்க்கல ப்ரோ.
படம் ஃபுல்லாவே காமெடி படம் தான். எப்படி சொல்றது, ஒரு த்ரில்லிங் இல்ல, ஒரு ஆக்ஷன் இல்ல, எதுவுமே இல்ல. காமெடியா கொண்டு போயிருக்காங்க, காமெடியா இது பண்ணிருக்காங்க. சிரிப்பு வந்து வந்துச்சு ப்ரோ. காமெடி படம் சிரிப்பு வச்சு நல்லா நல்லா பண்ணிருக்காங்க.
என் பண்ணுவாங்க
நல்லா நல்லா நடிச்சிருக்காங்க ப்ரோ. அவங்க நல்லா கேரக்டர்
பார்க்காத படத்துக்கு அவர் எவ்வளோ பெருமை கொடுப்பாரு.
நல்லா யூஸ் பண்ணிருக்காங்க. புள்ளியா வடுக்கலையா? நல்லா நல்லா யூஸ் பண்ணிருக்காங்க. நல்லா இருக்கு.
ஆனந்த்ராஜோட நடிப்பு தான் இன்னமும் சூப்பராக இருக்கு.
ஏய், ஏதாவது கேள்வி கேள்றா.
அவரோட நடிப்பு நம்ம வந்து அவரை வில்லனா தான் பார்த்துருக்கோம்.
சரி,
ஒரு வில்லன் வந்து காமெடியாகவும் ஒரு
அவர் யார் ஹீரோனே தெரியாது.
கேளு, யாருண்ணா ஹீரோ?
இயல்பான முறையில் வந்து காமிச்சிருக்காங்க. இவங்க அந்த கொள்ளையடிக்கிற சீனு, அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஆவரேஜான ஒரு ஃபேமிலி, ஒரு ரெண்டு ஃபேமிலியோட இருக்கிறவங்க வந்து நார்மலாக ஒரு இயல்பாக எப்படி பார்க்க முடியும், ஒரு ஒரு இயல்பாக ஒரு ஒரு ஊரில் நடக்கிற எப்படி சம்பவம், அந்த மாதிரியான ஒரு சம்பவமாக தான் அவங்க காமிச்சிருக்காங்க. பார்க்கலாம். கேரக்டர் இவங்களுக்கு கொடுத்துருக்கிற ரோலை வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. இவர் மொட்டை ராஜேந்திரன் அவருடைய காமெடியையும் கொஞ்சம் புதுமையாக இருக்குது. ஆனந்த்ராஜ் அவருடைய காமெடியும் புதுமையாக இருக்குது. அவர் கொஞ்சம் வந்து ஒரு வித்தியாசமான சீனை கொடுத்துருக்காங்க. ஆனந்த்ராஜ் வந்து ஒரு அதாவது கொஞ்சம் சின்ன சேஞ்ச், பெருசாக இல்லை, அந்த தலையில தட்டினா வந்து ஒரு சேஞ்ச் ஆகிற மாதிரி விஷயம்.
ஏய், பேச ஃபோனில் ஏற்றலாமா?
அவர் ஒரு தடவை தலையில தட்டினோம்னா வந்து அதான் மைண்ட் வந்து மனநிலை மாறிடும். அவர் வந்து ஒரு போலீஸ் கேரக்டராகவே தன்னை நினச்சிக்கிறாரு. தன்னை நினச்சிக்கும் போது வந்து அதை போலீஸுக்கான ஒரு ஒரு அவரோட தோற்றம் இருந்தாலும் வந்து ஒரு குழந்தைத்தனமான ஒரு போலீஸோட ஒரு இயல்பான ஒரு காமெடியான ஒரு விஷயம், இயல்பாக நடக்கிற ஒரு விஷயமா தான் அவர் அந்த கதைக்கு தகுந்த மாதிரியான ஒரு ஒரு விஷயத்த அவர்
இன்னொருத்தர் இருக்காரு.
ஏட்டா கத்துற?
பண்றாரு. ஐயோ நம்ம கொள்ளையடிக்கணும், எப்படி பண்ணணும் அப்படின்ற மாதிரி கொள்ளையடிக்கிற விஷயத்தையே இவங்க வந்து ஒரு புதுமையாக காமிச்சிருக்காங்க. இதுல என்னன்னா வந்து ஒரு இயல்பான ஒரு நகைச்சுவையான ஒரு விஷயம் பார்க்கணும், அந்த மாதிரி விஷயம் ஒரு
ஃபோன் எடுக்கலாமா? ஆடியோ கூட ஃபோன்லேயே ஏற்றலாமா?
பின்னணி இசை எப்படின்னா இருக்கு?
எல்லாரும் பார்க்கலாம். எல்லாம் நல்லா இருக்கு.
பின்னணி இசை
அடுத்த ஃபோனில்.
ஆ எல்லாம் நல்லா இருக்கு. பரவாயில்ல, பாட்டு எல்லாமே நல்லா இருக்கு.
பாட்டுலாம் நல்லா இருக்கா?
ஆவரேஜா இருக்கு, ஒரு பரவாயில்ல பார்க்கலாம்.
சொல்ற விட்றா அவரை.
ஆ எல்லாமே நல்லா இருக்கு. அவங்க அவங்களோட நடிப்பு, எல்லாருடைய நடிப்பும் நல்லா இருக்கு. கொஞ்சம் வந்து சில டயலாக் மட்டும் வந்து காமெடி ரோலுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கொடுத்துருக்கலாம். அவங்களுக்கு வந்து டயலாக்ஸ் வந்து கம்மி தான். சின்ன சின்ன இதுவாக வந்து கொடுத்துருக்கிறது வந்து கொஞ்சம் இதுவாக இருக்குது. ஆனால் மற்றபடி பரவாயில்ல, ஆவரேஜாக இருக்குது. ஒரு ஒரு வில்லன் வந்து வில்லனே காமெடி ரோல் எல்லாருமே சேர்ந்து ஒரு குழுவாக ஒரு டீமை வந்து எவ்வளோ எவ்வளோ சிறப்பாக கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டு போயிருக்காங்க.
முடிஞ்சுக்க போறீங்க.
எல்லாரும் பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம். போர் அடிக்காமல் ரொம்ப ரொம்ப வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கிறவங்க ஆஹ் ஒரு வெறுப்பு இல்லாமல் கொண்டு போயிருக்காங்க.
முருகா முடிஞ்சு போச்சு. சும்மா வந்து வைக்கிறானா?
படத்தை நல்லா எப்படி மூவ் பண்ணி கொண்டு போகணும், ஆஹ் மக்களுக்கு வந்து அந்த ஒரு அந்த அந்த டைமுக்குள்ளே வந்து ஒரு ஒரு பத்து நிமிஷம்னா கூட வந்து எல்லாருமே வந்து டயர்ட் ஆகிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த இல்லாமல் அந்தந்த டைமிங்க்கு தகுந்த மாதிரி ஒரு நகைச்சுவையான விஷயத்தை கொண்டு போகும்போது ஒரு இயல்பான மைண்டு வந்து ஆஃப் ஆகாமல் மைண்டை ரன்னிங்கில் கொண்டு போயிருக்காங்க. ஒரு நகைச்சுவைன்ற ஒரு படமாக வந்தாலே வந்து மைண்டை ரன்னிங்லேயே கொண்டு போனால் தான் வந்து மக்கள் டயர்ட் ஆகாமல் இருப்பாங்க. இவங்க மைண்டை ரன்னிங்கில் கொண்டு போயிருக்கிறது வந்து ஒரு இயல்பாக உட்காந்து பார்க்கக்கூடிய ஒரு எல்லாரும் விரும்பக்கூடிய ஒரு படம் மாதிரி.
நீ முதல்ல பண்டிகிட்ட இருந்து அதை வாங்க.
படத்தின் இயக்குனர் விக்ரம் அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் படத்தின் தயாரிப்பாளர் பாபி பாலச்சந்தர், மனோஜ் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். படத்தின் மியூசிக் இமான் அவர்கள் போட்டிருக்காங்க. கிளைமேக்ஸ் சாங் நல்லா சூப்பரா இருக்கு. படத்தை பாருங்க, வந்து என்ஜாய் பண்ணுங்க. இன்னைக்கு நாலு படம் காம்படிஷன்ல இருக்கு. அதுல இந்த படம் சென்னை சிட்டி கேங்ஸ்டர் நல்லா அருமையா இருக்கு. படத்தை பாருங்க, வந்து என்ஜாய் பண்ணுங்க. சரிங்களா? ஓகே. என்னப்பா ஏன் இதுவும் படம் தானப்பா? தம்பி நீ எதை வச்சு அப்படி கேக்குறீங்க? இதுவும் படம் தான், அதுவும் படம் தான்ப்பா. அதுல உள்ள ஒரு நடிகர் தான், இதுல உள்ள ஒரு நடிகர் தான், அதுல உள்ளது மியூசிக் தான், இதுல உள்ளது மியூசிக் தான். ஏன் நீங்க ஒரே படத்தை மட்டும் குறி வச்சு கேக்குறீங்க? நாலு படம் அடுத்து நடுத்தருவுக்கு தான்ப்பா போறேன். சரிங்களா? என்னப்பா இந்த படத்தை என்ன தவிர எல்லாரும் நடிச்சிருக்காங்க. ஆமாப்பா, நான் ஓட்டுறது எல்லாமே புது புது படம் தான், நல்லா வியூஸ் வருது. சென்னை சிட்டி கேங்ஸ்டர் படம் பாருங்க. சரிங்களா? நன்றி. இது சிஎஸ்கே கட்சி. ஆமாப்பா, கூல் சுரேஷ் கட்சி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அடுத்து கூல் சுரேஷ் கட்சியும் தமிழக வெற்றி கழகமும் தான் போட்டி அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசியிருக்காங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. இந்த சிஎஸ்கே சென்னை எப்படி சென்னை அது இல்லை, கூல் சுரேஷ் கட்சி வந்து எந்த கட்சி கூட வந்து இணைஞ்சு சப்போர்ட் பண்ணுதோ அந்த கட்சி தான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பாக வெற்றி பெறும். சரிங்களா? வெந்து தணிந்தது காடு. சிஎஸ்கேக்கு வணக்கத்தை போடு போடு.